வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான செய்தியை பத்தி பார்க்கலாம். இந்த ஒரு செய்தியில நான் சொல்ல போற விடயம் சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று போட்டிருப்பேன். அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் அது சம்பந்தமாக நான் உங்களுக்கு ஒரு காணொலி போட்டிருப்பேன். அது சில நேரம் பார்க்காதவங்களுக்கு அது நிறைய செய்திகளுடன் சேர்த்து போட்டதால நிறைய பேர் அதை மிஸ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஒரு காணொலி வந்து முற்று முழுதாக தெளிவாக இருக்க போகிறது. என்ன விஷயம் என்றதை சொல்லிடுறேன் உங்களுக்கு. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட மாங்காடு எனப்படுகின்ற பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளம் தாயினுடைய மரணம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் எல்லாருக்குமே இப்ப இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சாதாரணமாக மரணம் என்றது வந்து இருக்கும். ஆனாலும் இப்படி ஒரு அறியாமையால் ஏற்படுகின்றது அல்லது இளவயது மரணங்கள் என்றது நிச்சயமாக எல்லாரையுமே பாதித்து விடுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு மரணமாகத்தான் இது இருக்கின்றது. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் ஒரு மீனினத்தை சமைத்து சாப்பிட்டிருக்கிறார்கள். அந்த மீனினம் விஷமாக மாறி, அதாவது அது ஒரு நச்சுத்தன்மையான மீன் தான். ஆனால் அவர்களுடைய உடல் முழுவதுமாக அந்த விஷம் பரவியதுல தான் அந்த இளம்பெண் வந்து இறந்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தை சேர்ந்த அந்த பெண்ணினுடைய தாயார் மற்றது வந்து அந்த பெண்ணினுடைய 2 குழந்தைகள் உட்பட 4 வந்து இதுல பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த பெண் வந்து மரணம் அடைந்து விட்டார். இவருடைய 2 பிள்ளைகளும் தாயாரும் வந்து வைத்தியசாலையில் தான் இன்னுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான ஒரு விரிவான ஒரு காணொலியாகத்தான் இது இருக்க போகின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இவர்கள் நேற்றைக்கு முந்தைய தினம் 6ஆம் மாசம் 8ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா வழமையாகவே ஒரு 2 தரப்பினர் இருக்கணும். அப்படின்னு சொல்லி சொன்னா, மீன் வந்து சந்தைக்கு போயிட்டு வாங்குவினோம் அல்லது நேரடியாக கடற்கரைக்கு சென்று வாங்குவினோம். என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, சந்தையில போறதை விட கடற்கரையில போய் வாங்கினா கொஞ்சம் மலிவாகவும் கிடைக்கும் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்துல தான் போயிட்டு கடற்கரையிலேயே வாங்கிட்டு வருவார்கள். ஆனால் ஒன்று கருத்துல கொள்ளணும், இப்ப நீங்க போயிட்டு சந்தையில வாங்குறீங்கன்னா அங்க நிச்சயமாக எல்லாமே நல்ல மீன் இனங்கள்லாம் வரும். கடற்கரையில வந்து கடல் மீன் பிடிக்கு சென்று விட்டு வருகின்ற எல்லா மீன்களுமே வெளியில வரும். அதுல தேர்வு செய்யப்பட்ட நல்ல மீனினங்கள்லாம் சந்தைக்கு போகும். அப்ப இப்படி அவர்கள் அந்த இறந்த பெண்ணினுடைய தாயார் வந்து பாத்தீங்கன்னா கடற்கரைக்கு சென்றிருக்கிறார் மீன் வாங்குறதுக்கு. அப்ப அங்க போயிருந்த நேரம் அந்த கடற்கரையில மீனவர்களால இந்த ஒரு மீன் வந்து தூக்கி வீசப்பட்டிருந்திருக்கிறது. அது சமைத்து உண்பதற்கு தகுதியற்ற, அது முடியாது, அது ஒரு நச்சுத்தன்மையான மீன் என்றதால அந்த மீனவர்கள் வந்து எறிந்து விட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பெண் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த தாயார் வந்து போயிட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த மீனை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறா. அப்பயே நிறைய பேர் அதுல ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்கணும், அதாவது இது வந்து சமைச்சு சாப்பிடுறது இல்லை, இது ஒரு நச்சுத்தன்மையான மீன் என்றப்போ அந்த தாயார் என்ன சொல்லியிருக்கிறாண்டா, இது எங்களுக்கு இல்லை, நாங்கள் நாய்க்கு சமைச்சு போடுறதுக்காண்டி தான் கொண்டு போறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறா. ஒன்று கவனிக்கணும், நாய்க்குமே அது நச்சுத்தன்மை தான். அவர்கள் அங்க நச்சுத்தன்மை என்று சொன்னா பிறகு நாய்க்கு சமைத்து போடுறது என்றால் நாயுமே இறக்கக்கூடும். அப்ப இது உண்மையிலேயே ஒரு அறியாமை தான் என்று சொல்ல வேண்டும். இப்படி இருக்கிற சமயத்துல காசு இல்லை, ஒருவேளை இவர்கள் அதை ஒரு பார்க்கறதுக்கும் பெரிய மீனா இருந்ததால இவர்களுமே இதை ஏன் சும்மா தூக்கி எறிவான், காசு இல்லாம கிடைக்குது என்ற அந்த ஒரு நோக்கத்துல வந்து அந்த அம்மாவுமே எடுத்துக்கொண்டு போயிட்டா. அப்ப இப்படி போயிட்டு அவியல் சமைச்சு சாப்பிடினும். மத்தியானம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மீன் மட்டும் கிடையாது, நிறைய மீன் அவங்க சமைச்சிருக்காங்க வீட்டுல. இன்னுமே 2 வகையான மீன்கள் வந்து, ஆனால் அது அந்த மீன்கள் வந்து நச்சுத்தன்மையானது கிடையாது, அதையும் சமைத்திருக்கிறார்கள். இந்த மீனை பொரிச்சுத்தான் சாப்பிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மீன் வந்து ஏனென்றால் பார்க்கறதுக்கு அதை சமைச்சிங்க என்ன சொன்னா வெட்டினீங்கன்னா கொஞ்சம் வலுவழுப்பா இருக்கும். அப்ப இதை வந்து பொரிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கொண்டு அவங்க பொரிச்சு சாப்பிட்டு இருக்காங்க. இந்த இளம் தாய்க்கு மரணம் நிகழ்ந்ததுக்கான காரணம், அவ நேரத்துக்கே சாப்பிட்டுட்டா. சரியா, மத்தியான சாப்பாடு அவ வந்து நேரத்துக்கா சாப்பிட்டுட்டா. அதன் பின்னராகத்தான் கொஞ்சம் பிந்தி அந்த இறந்த தாயினுடைய அந்த இறந்த இளம் ஜோதியினுடைய தாயாரும் அந்த மாதிரி 2 பிள்ளைகளும் நல்லா கொஞ்சம் பிந்தி சாப்பிட்டு இருக்கிறார்கள். அதனாலதான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது உயிருடன் இருக்கிறதுக்கான காரணம். ஏனென்றால் இவர் சாப்பிட்டு நிறைய நேரம் ஆயிட்டுது. அதன் பின்னராக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சமே ஒத்துக்கொள்ளாமையால வாந்தி, அதே மாதிரி தலை சுற்று போன்ற அறிகுறிகள் வந்து தென்பட்டிருக்கின்றன. இவர்களை வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக அயலவர்களினுடைய உதவியோடு தான் வைத்தியசாலையை கொண்டு போயிருக்கணும். கொண்டு போற பட்சத்துல அந்த வயோதிப பெண் வந்து இந்த இறந்த பெண்ணினுடைய தாயார் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுயநினைவோடு இருந்திருக்கிறார். அதாவது அவ கொண்டு போய் ஏற்றக்கூடிய அளவுல இருந்திருக்குது. ஆனா இந்த இறந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அங்க வீட்டில இருந்து ஏற்றும் போது உயிருடன் தான் இருந்திருக்கிறார். ஆனால் முற்று முழுதாக ஒரு மயக்க நிலையில அவரை ஏற்றுவதற்கே ரொம்பவே சிரமப்பட்டு தான் அவரை வைத்தியசாலைக்கு அனுப்பி இருக்கிறார். அப்ப அங்க போனா பிறகு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா வைத்தியசாலையில அந்த பெண் வந்து இறந்து விட்டா. இப்படி இருக்கிற சமயத்துல இந்த ஒரு மீனினம் சம்பந்தமாக நிறைய ஒரு கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி அது அந்த மீனே நஞ்சு, அல்லாட்டி அந்த மீனினுடைய இந்த பாகம் தான் நஞ்சு, அதுதான் நஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் கூட ஒருவர் பிரத்யேகமாக வாட்ஸ்அப்ல வந்து ஒரு செய்தி அனுப்பியிருந்தார். என்ன அப்படின்னா, அவர் வந்து சிங்கப்பூர்ல இருக்கிறதாகவும், சிங்கப்பூரோ மலேசியாவா இருக்கணும், அவர்கள் வந்து அங்கே இருக்கிறதாகவும், தான் வந்து சந்தைக்கு போயிட்டு வாங்கின நேரம் இந்த மீன் பேத்தை மீன் வந்து அங்கு விற்கப்படுகிறது, ஒரு கிலோ $5 விற்கப்படுகின்றது, அது எப்படி சாத்தியம் அப்படி நீங்கள் நச்சுத்தன்மை என்று சொல்கின்றீர்களே, இங்கு அது விற்கப்படுகிறது, எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நேற்றைக்கு முந்தைய நாள் பதிவை பார்த்து விட்டு எனக்கு மெசேஜ் போட்டிருந்தார். அவருக்கு நான் தனியாகவே விளக்கம் கொடுத்திருந்தேன். இப்பொழுது வந்து இப்படியான ஒரு சந்தேகங்கள் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதையும் விட இதுல இன்னொரு கேள்வி இருக்கிறது எல்லாருக்கும் என்னன்னா, இந்த பெண் வந்து பெண்ணும் தாயும் அவருடைய பிள்ளைகளும் இதை சாப்பிட்டார்கள் என்றால் இந்த பெண்ணினுடைய கணவர் எங்கே சென்றார் என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. இந்த பெண்ணினுடைய கணவர் பாத்தீங்கன்னா கனடாவில் இருக்கிறார். வார மாசம் வந்து வருகின்ற மாசம் அளவில் மாத அளவில் வந்து அவர் அவாவும் அந்த பெண்ணும் வந்து கனடாவுக்கு செல்றதுக்கான ஆயத்த நிலைமையில இருந்திருக்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலையில தான் இந்த பெண்ணுக்கு இப்படியான ஒரு மரணம் சம்பவித்திருக்கிறது. நிச்சயமாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு அறியாமை வந்து இனிமேல் யாருக்கும் இருக்கக்கூடாது, இது சம்பந்தமான தெளிவு இருக்க வேண்டும் என்றதுக்காண்டி தான் இந்த ஒரு பதிவை நான் இன்றைக்கு உங்களுக்காண்டி சொல்லுறேன். இந்த பேத்தை மீன்ன்றது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு வகையான கடல் மீனினம் தான். இதை நீங்க பாக்குறதுக்கு சாதாரண ஒரு மீன் அளவுல இருந்தாலும் இது வந்து காற்றை குடித்து தன்னை பெரிதாக்கி கொள்ளக்கூடியது. எந்த அளவுல இருக்குதோ அதை விட இன்னும் ஒரு 10 மடங்குக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த மீனினம் வந்து ஒரு இசைவாக்கம் அடைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மேலே எல்லாமே முள்ளு முள்ளு போன்ற அமைப்புகள், நிறைய முட்கள் இருக்கும். இது சாதாரணமாக இருக்கிற பொழுது பாத்தீங்கன்னா உறங்கு நிலையில படுத்த வண்ணமாகத்தான் இருக்கும் அதோட தோல்ல. ஆனா இதே அந்த 10 மடங்காக ஊதி பெருக்கிற பொழுது பாத்தீங்கன்னா அந்த முள்ளமன்றிக்கு இருக்கும் இல்லையா எல்லாமே, அந்த மாதிரி இது எல்லாமே அங்கங்கு எழும்பி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் முட்கள். அப்ப இது வந்து நார்மலா நீங்க பறவைகளை ஏதாச்சும் கொத்தி கொண்டு போகணும்னு வந்தாலும் கூட அது கொத்துகின்ற சமயத்துல பாத்தீங்கன்னா இது டக்குண்டு ஊதி பெருக்கிறதால அது வந்து இந்த மீனை சாப்பிட இல்லாம போட்டு விட்டு போயிடும். இதே மாதிரி மற்ற மீனினங்களுமே இதை சாப்பிடுறது கிடையாது. ஏனென்றால் இதனால தங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி ஒவ்வொரு உயிரினங்களுமே தங்களினுடைய தற்பாதுகாப்புக்காக ஒவ்வொரு இசைவாக்கங்களை பெற்றிருக்கும். அப்படி ஒரு இசைவாக்கம் தான் இந்த மீனினத்துக்குமே. இப்படி இருக்கிற சமயத்துல இந்த மீனினம் எப்படி அப்ப விற்கப்படுகிறது, இதை எப்படி சாப்பிடுகிறார்கள் என்று பாத்தீங்கன்னா இதுக்குண்டு ஒரு முறை இருக்குது. அதாவது இந்த மீனினுடைய மேல இருக்கிற தோல் இருக்குதானே, அது எல்லாமே அகற்றப்பட்டு ஒழுங்காக சுத்தம் செய்யப்பட்டு அதனுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய டெட்ரோடாக்சின் எனப்படுகின்ற ஒரு கொடிய விஷம், அதுதான் அதுல இருக்கு, வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விஷப்பகுதி. அதை எடுத்த பின்னராக அது சந்தைக்கு அனுப்பப்படுகின்றது, அது சமைத்து உண்ணவும் படுகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இந்தியா போன்ற ஒரு சில இடங்கள்ல இருந்து இந்த மீன் ஏற்றுமதியும் கூட செய்யப்படுகின்றது. இப்படியான ஒரு சுகாதார முறையினுடைய அடிப்படையில் அதை வந்து ஒழுங்காக சுத்தம் செய்ததன் பின்னராக அது வந்து விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றது. அதன் பிறகாக நீங்கள் சமைத்து சாப்பிடலாம், அப்பொழுது வந்து எதுவுமே நடக்காது. ஆகவே நிச்சயமாக இது அந்த எனக்கு என்னிடம் கேள்வி கேட்டவர்களுக்கும் சரி, இப்பொழுது கேள்வி கேட்காமல் நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும், அவர்களுக்குமே இது ஒரு அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இது இருக்கும் என்று நான் நம்புறேன். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மீனினம் இவர்கள் அப்படி சமைத்திருந்தார்களானால் நிச்சயமாக அவர்கள் இந்த மரணத்தை தவிர்த்திருக்க முடியும். இது ஒரு அறியாமை என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் எங்களில் நிறைய பெரியோர்கள் வந்து எங்களோட வீட்டில் எங்களோட அம்மம்மாவும் சரி, பாட்டி தாத்தா போன்றவர்கள் இருப்பார்கள். அவர்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவார்கள், நீங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கூடுதலாக பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல புளிய மரத்துக்குள்ள படுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா பேய் அடிச்சிட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி கறி சாப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா பெரியவங்களுக்கும் தெரியாதான் அவங்க சொல்லிவிடும் என்னடா நாங்க சின்ன நேரத்துக்குள்ள ஏன் எதுக்குன்னு கேட்டா அவங்க சொல்லிவிடும் பேய் சாப்பிட்டுரும் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுவாங்க. ஆனா அவங்களுக்கு உண்மையிலேயே சில சில காரணங்கள் தெரிஞ்சிருக்காது. ஆனால் உண்மையிலேயே சரியான ஒரு விடயங்களை தான் எங்களுக்கு சொல்லி தந்திருப்பினோம். நாங்கள் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு சரியான காரணம் தெரியாமல் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக இப்படி அவர்கள் சொல்லுகின்ற எல்லா காரணங்களுக்கும் பின்னாலேயும் வந்து ஒரு விஞ்ஞான ரீதியான விளக்கம் இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இன்றைக்கு எடுத்து வந்ததுக்கான காரணம் இதுதான். இது போன்ற அறியாமையால இனிமேலும் இப்படியான மரணங்கள் நிகழக்கூடாது. இதை எத்தனை பேருக்கு தெரியணுமோ அவ்வளவு பேருக்கு, உங்களால் எத்தனை பேருக்கு பகிர்ந்து கொள்ளலுமோ அத்தனை பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இப்பொழுது அந்த இளம் வயது பெண் 27 வயதான அந்த தாயார் மட்டும் இறந்திருக்கிறார். அவருடைய தாயார் வந்து அந்த இறந்த பெண்ணினுடைய தாயார் வந்து பாத்தீங்கன்னா அவசர நிலைமையிலான் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் வந்து உடல் தேறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆகவே நிச்சயமாக இனிமேல் இப்படியான சம்பவங்கள் வந்து பதிவாக கூடாதுன்றது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.